Hello viewers, இது thiraisaral. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், ஸ்ரீதர் இயக்கிய 3 பிரம்மாண்டமான நகைச்சுவை படங்கள் அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸ்ரீதர் படம் என்றால் நகைச்சுவைக்கு முக்கியத்துவம் கொடுத்து எடுக்கப்பட்டிருக்கும். தனது முதல் படமான கல்யாண பரிசு படத்தில் தங்கவேலு எம் சரோஜாவின் தனி காமெடி ட்ராக்கே மிக முக்கியத்துவம் பெற்றது. இதுவும் இந்த படத்தின் வெற்றிக்கு காரணமாக அமைந்தது. அதேபோல தேன் நிலவு படத்திலும் தங்கவேலு சம்பந்தப்பட்ட காமெடி காட்சிகள் நிறைய இருக்கும். ஆனால் ஸ்ரீதர் இயக்கிய முழு நீள காமெடி படம் வெள்ளி விழா கொண்டாடி இருக்கிறது. அந்த படம்தான் காதலிக்க நேரமில்லை. நாகேஷ், டி எஸ் பாலையாவின் நகைச்சுவை படம் முழுக்க இருக்கும். மேலும் முத்துராமனின் கேரக்டரும் முழுவதும் காமெடியாகத்தான் அமைக்கப்பட்டிருந்தது. இந்த படம் மிக பெரும் வெற்றி பெற்றது. கலரில் எடுக்கப்பட்ட படம். அடுத்து இரண்டாவதாக ஊட்டி வரை உறவு. இதுவும் ஒரு முழு நீள நகைச்சுவை படம். காதலிக்க நேரமில்லை போல கலரில் நன்றாக எடுக்கப்பட்ட படம். கொஞ்சம் கூட போரடிக்காமல் கடைசி வரை படம் நன்றாகவே போகும். சிவாஜி, டி எஸ் பாலையா, நாகேஷ், முத்துராமன் இவர்களின் நகைச்சுவை படம் முழுக்க ஆக்கிரமிக்கும். தேனினும் இனிய பாடல்கள் நிறைந்த படம் ஊட்டி வரை உறவு. 1967இல் ஒரே நாளில் 2 சிவாஜி படங்கள், அதாவது ஊட்டி வரை உறவும் இருமலர்கள் படமும் ரிலீஸ் செய்யப்பட்டு இரண்டும் 100 நாட்கள் ஓடியது. 2 படங்கள் வந்ததால் ஊட்டி வரை உறவின் வெற்றி பாதிக்கப்பட்டது. இல்லையென்றால் ஊட்டி வரை உறவு 150 நாட்கள் வரை ஓட வேண்டிய படம். KR விஜயாவும் இந்த படத்தில் கவர்ச்சிகரமாக நன்றாக நடித்திருப்பார். அடுத்து மூன்றாவது படம் தென்றலே என்னைத்தொடு. இதுவும் முழு நீள நகைச்சுவை படமாகும். மோகன், ஜெயஸ்ரீ, தேங்காய் சீனிவாசன் காமெடியாக நடித்த படம். இந்த படமும் கொஞ்சம் கூட போரடிக்காமல் நன்றாக காமெடியாக விறுவிறுப்பாக இருக்கும். இளையராஜாவின் இசையில் அத்தனை பாடல்களும் சூப்பர் ஹிட். இதுவும் ஒரு பிரம்மாண்டமான நகைச்சுவை படமாகும். இது ஒரு வெள்ளி விழா படமாகும். இப்படி ஸ்ரீதர் இயக்கிய 3 சூப்பர் ஹிட் படங்கள், நகைச்சுவை படங்கள், கொடிகட்டி பறந்த படங்களாகும். இப்போது பார்த்தாலும் கொஞ்சம் கூட சலிக்காது. இன்றைய தலைமுறையினர் நேரம் கிடைக்கும் பொழுது தொலைக்காட்சியில் இந்த 3 படங்களையும் பார்த்து ஜாலியாக இருங்கள். உங்கள் கவலைகள் மறந்து போகும். சரி வர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கண்டனம் சந்திக்கிறேன். நன்றி.